மக்கள் பணியை பார்த்து பார்த்து செய்கிற கட்சி. அதனால்தான் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வர முடிந்தது, ஆறு புதிய மாவட்டங்களை கொண்டு வர முடிந்தது, புதிய கோட்டாட்சியர் கொண்டு வர முடிந்தது, வட்டாட்சியர் கொண்டு வர முடிந்தது, புதிய பேருந்து நிலையம் கொண்டு வர முடிந்தது, மேம்பாலம் கொண்டு வர முடிந்தது, கல்லூரி கொண்டு வர முடிந்தது. இந்த பகுதியிலே கிராம சாலைகளை இன்றைக்கு புதிய புதிய கிராம சாலைகளை உருவாக்கி மேம்படுத்தியதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறு. திருமங்கலம் தொகுதியை தன்னிறைவு பெற்ற தொகுதியாக மக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார்கள், முதியோர் ஓய்வூதியம் என்றாலும் சரி, அதே போன்று அவர்களுக்கு குடியிருக்கிற பகுதிகளிலே சாலை மேம்பாடு என்றாலும் சரி, குடிநீர் வசதி என்றாலும் சரி, சுகாதார வசதி என்றாலும் சரி, அதை நீங்கள் வேண்டுமானாலும் ஊராட்சி மன்ற தலைவரிடத்திலே கேட்டுக்கொள்ளலாம்.
அச்சம்பதி அச்சம்பட்டியில் அச்சம்பட்டி. ஆமாப்பா, பேசிக்கிட்டு.
முழு அக்கறையோடு அந்த திட்டத்தை செயல்படுத்தி நிறைவேற்றிய அரசு புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு, புரட்சி தலைவர் ஐயா edapadiyar அரசு. நாங்கள் இருக்கிற போதும் அந்த டோல்கேட் பிரச்சனை இருந்தது, அது யாரும் மறுக்கவில்லை. ஆறு கிலோமீட்டருக்கு அப்பால் அமைய வேண்டியது விதிமுறைக்கு மீறி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை உடனடியாக நாங்கள் பொறுப்பில் இருக்கிற போது அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்டுக்குழு அமைத்து அந்த கூட்டுக்குழுவின் மூலமாக உள்ளூர் மக்களுக்கு கட்டணத்தில் விதிவிலக்கு வாங்கி தந்தோம். இப்போது வேண்டுமானாலும் நான் சொல்லுகிறேன், ஆதாரத்தோடு சொல்லுகிறேன், ஆணவத்தோடு சொல்லவில்லை. ஐந்து ஆண்டுகளிலே சுங்கச்சாவடி கட்டணத்திலிருந்து எங்களுக்கு விலக்கு வேண்டும் என்று ஒரு நாள் கூட நம்ம உள்ளூர் மக்கள் அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே போராடாத ஒரு சூழ்நிலையை நாங்கள் பாதுகாப்பாக உருவாக்கி கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கு உள்ளூர் மக்கள் போராடுகிறார்கள், அனைத்து கட்சிகளும் போராடுகிறது. நேற்று கூட இஸ்லாமிய சகோதரர்கள் ஒட்டுமொத்தமாக ஏறத்தாழ ஆயிரம் பேர்கள் அங்கே போராடி அந்த சுங்கச்சாவடியை அகற்ற வேண்டும் என்று போராடி இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிற காரணமும் நியாயமான காரணம். நாங்கள் அதிலே போராடினால் அதில் அரசியல் உள்நோக்கம் கற்பிக்கிறார்கள். நாங்கள் இருக்கிற போது உள்ளூர் மக்களுக்கு விதிவிலக்கு சுங்க கட்டணத்தில் பெற்றுக் கொடுத்தோம். அதைத்தான் இப்போது உள்ளூர் மக்கள் கேட்கிறார்கள். அருமை சகோதரர் ராஜ்குமார் போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும், எல்லோருக்கும் தெரியும், மூடி மறைப்பதற்கு ஒன்றும் இல்லை. இப்போது தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே, தமிழ்நாட்டிலே மட்டும்தான் அறுபத்தி ஏழு சுங்கச்சாவடிகள் இருக்கிறார். நம்ம என்ன பாவம் செஞ்சோம்? இந்த அறுபத்தி ஏழு சுங்கச்சாவடிகளை கடந்து போறதுக்குள்ள அந்த வண்டியின் விலையை விட அதிகமான சுங்க கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கு. சரி, பிற மாநிலங்கள்ல எப்படி இருக்கு? இந்த அறுபத்தி ஏழு சுங்கச்சாவடியோடு சேர்த்து புதிதாக மூன்று சுங்கச்சாவடியை உருவாக்க போறோம் அப்படின்னு மத்திய அரசு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. மாநில அரசு அதை வாய்மூடி மௌனியாக வேடிக்கை பார்க்கிறாங்க. இப்ப குஜராத்ல சுங்கச்சாவடி இருக்கா?
அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, குஜராத்ல ஒரு சுங்கச்சாவடி கூட கிடையாது. அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத் மக்களுக்கு ஒரு நீதி, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நீதியா, திருமங்கலம் தொகுதி மக்களுக்கு ஒரு நீதியா என்பது இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. சரி, கேரளாவில் எத்தனை சுங்கச்சாவடி இருக்குது? வெறும் ஐந்து சுங்கச்சாவடிகள் தான் இருக்கிறது. சரி, மகாராஷ்டிராவில் எத்தனை சுங்கச்சாவடி இருக்கிறது? நாற்பத்தி நான்கு சுங்கச்சாவடிகள் தான் இருக்கிறது. இப்படி நம்ம பார்த்தோம்னா இந்த இதுல கொடுமையில வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சுற மாதிரி ஏற்கனவே சுங்கச்சாவடி கட்டணம் அதிகமா இருக்கு. இதுல தற்போது ஐந்து முதல் பதினேழு சதம் வரை சுங்கச்சாவடி கட்டணத்தை வேற உயர்த்தி இருக்கிறாங்க. இப்ப இதை தான் நாங்க வந்து வாபஸ் வாங்கணும், மத்திய அரசு வாபஸ் வாங்கணும், மாநில அரசு அதுக்கு குரல் கொடுக்கணும், அழுத்தம் கொடுக்கணும். நீங்க தான் முப்பத்தி ஒன்பது எம்பி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு குரல் கொடுத்தா அதுல அரசியல் உள்நோக்கு இருக்குதுன்னு சொல்றாங்க. இது எப்படி ஏற்றுக்கிறது? மக்களுக்காக போராடுறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.